நடிகர் Simbu என்றாலே சர்ச்சைகளும் சிலுமிஷமும் தான். சற்றுமுன் சென்னை ஹைகோர்ட் வழங்கியுள்ள தீர்ப்பு Simbu வை மட்டும் இல்லாமல் அவரது குடும்பத்தையும் கதி கலங்க வச்சிருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஃபேஷன் மூவி மார்க்ஸ் நிறுவனம் நடிகர் Simbu வை வைத்து அரசன் என்ற படத்தை தயாரிக்க இருந்தாங்க. மேலும் படத்துல நடிக்கிறதுக்காக Simbu வுக்கு ஐம்பது லட்சம் ரூபாயை முன்பணமாகவும் கொடுத்திருக்காங்க. பிறகு Simbu சில காரணங்களால் படத்துல நடிக்காததால் வாங்கிய பணம் ஐம்பது லட்சத்தை திருப்பி தர சொல்லி பட தயாரிப்பு நிறுவனம் Simbu மேல கேஸ் போட்டிருக்காங்க. இதுக்கு Simbu தரப்புல இருந்து சொன்ன டேட்ல ஷூட்டிங் ஷூட் பண்ணல, அதனால எனக்கு நிறைய நஷ்டம்னு சொல்லியிருக்காங்க. இருந்தும் Simbu சொன்ன காரணங்களுக்கு எந்த ஆதாரமும் இல்ல. Simbu பக்கமா எந்த ஆதாரமும் கொடுக்கல. அப்புறமா வழக்க விசாரிச்ச நீதிபதி இரண்டாயிரத்தி பதிமூணுல அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி Simbu வாங்கின ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வட்டியுடன் சேர்த்து எண்பத்தைந்து லட்சம் ரூபாய் பணத்தை உரிய நிறுவனத்துக்கு Simbu கொடுக்கணும். அப்படி அவர் இன்னும் நான்கு வாரத்துக்குள்ள எண்பத்தஞ்சு லட்சத்தை கொடுக்கலன்னா Simbu வுக்கு சொந்தமான வீடு, கார், செல்போன் போன்ற எல்லா சாதனங்களையும் ஜப்தி பண்ண உத்தரவிடுவோம்னு நீதிபதி சொல்லியிருக்காரு. ஏற்கனவே Simbu மேல ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ஒழுங்கா வர மாட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த வழக்கும் நீதிபதி கொடுத்த தீர்ப்பும் Simbu குடும்பம் மற்றும் ரசிகர்களை மேலும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்குன்னே சொல்லலாம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.